அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நேற்றைய பாடத்தில் நாம் சூரத்துன் நாஸுடைய முதல் மூன்று ஆயத்துக்களை பார்த்தோம். இன்றைய பாடத்தில் அதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். மாணவர்கள் கவனமாக பாடத்தை கவனியுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலாவதாக மி இன் மின், ஷ இர் ஷர், மின் ஷர். இந்த ரீ வந்து இந்த லாமில் சேர வேண்டும். ரில், மின் ஷர் ரில். நேற்றைய பாடத்தில் பார்த்தோம், நாம் லாமிற்கு மேல் ஷத் இருந்தால் அதை அழுத்தி ஓதக்கூடாது. அதாவது லாம் மற்றும் ரா இந்த இரண்டு எழுத்திற்கும் ஷத்து வந்தால் இதை சற்று குறைவாக அழுத்தி ஓத வேண்டும். மீ இன் மின், ஷ இர் ஷர், ரி இல் ரில், மின் ஷர்ரில். வ இஸ் வஸ், வா நமக்கு தெரியும் அலிஃப் மத்தா, வஸ் வா, சி இல் சில், வஸ் வாசில், ஹ இன் ஹன், நூன் மேல் ஷத் இருக்கிறது, ஒரு அலிஃப் அளவு அழிச்சு ஓத வேண்டும். ஹன்னா சி, ஹன்னாசி. மீண்டும் ஒரு முறை. மீ இன் மின், ஷ இர் ஷர் ரில், ஷர்ரில், மின் ஷர்ரில், வ இஸ் வஸ் வா, சி இல் சில், வஸ் வாசில், ஹ இன் ஹன்னாசி, ஹன்னாசி, மின் மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாசி. இந்த இடத்தில் மி என்று சொல்லி ஒரு இஹ்ஃபாவுடைய பாடம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அது வரக்கூடிய பாடங்களில் நாம் பார்க்கலாம். தஜ்வீதுடைய சட்டங்கள், இஹ்ஃபா இத்ஹார் என்ற பாடங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை பார்க்கலாம். இப்பொழுது மின் என்று நாம் படிக்கலாம். அடுத்த ஆயத்து அ இல் அல் ல அல்ல. இந்த இடத்துல நாம் கவனிக்க வேண்டும், இந்த அலிஃபிற்கு எந்த ஒரு ஹரக்கத்தும் இல்லை, அதாவது ஃபத்தஹாவோ கஸ்ராவோ இல்லை. அதனால் நாம் இந்த இடத்துல இந்த அலிஃபிற்கு ஃபத்தஹா வைத்து ஓத வேண்டும். அல்லது இந்த சீன் இருக்கிறது அல்லவா, இந்த சீனை நேரடியாக இந்த லாமிலே சேர்த்தும் ஓதலாம். அ இல் அல் ல அல்ல, தி அல்லதி, யு வ இஸ் வஸ் யுவஸ் வி, யுவஸ் வி சு, யுவஸ் வி சு, ஃபீ யா மத்தா ஃபீ சு தூ வாவ் மத்தா சுது, ரி இன் ரின் நா ரின்னா சி, அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின்னாஸ். இன்ஷா அல்லாஹ் மாணவர்கள் இதே போல் ஓதி பாருங்கள். அடுத்த வகுப்புகளில் அடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஆயத்தையும் பார்த்துவிட்டு முழுவதியாக ஒரு முறை ஓதி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.